ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஓவர் சேனல் டி டு எல் டெக் தமிழ் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் பர்ஃபார்மென்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ள தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல் ரவுண்டர் மொபைல்ஸ் பார்த்துடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனெல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைனா கொடுத்துருக்காங்க இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சு சாமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ஃப்ரெஷ்ஷ் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டிவெல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி ப வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்செரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட்ரட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் யோஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜரை தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் தரது தரதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சிஎம்ஆ ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் மாற்றிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசன்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிசேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ்எல்ஸ் இது இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க ஸ் கொடுத்துக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான பிரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிஎல் கேமரா தந்திருக்காங்க தந்துருக்காங்க ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஒரு டீசென்ட்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி நம்மளால என்ன மொபைல் இருக்காங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செக்யூரிட்டி வச்சு அப்படினு சொல்லுவாங்களா ஸ்கோர் ஆறு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராலாக ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் பண்ண மொபைல் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்க நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜிஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜெக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்ட ரெகுலரா டுவெல் தௌசண்ட் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தாராளமா பர்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்கிற மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ட்ருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆமர்ட் டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்கு அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகூவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட்ரடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் மாடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆமில் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமராவும் உங்களுக்கு அந்தளவுக்கு இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகூ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலே கிளாஸ் விக்க்ட் டூவா ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளை ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கவ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபெஷ் ஐட்டும் இருக்குது டால் விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அன் டு டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒடிடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப் எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் என் டிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோ மோடியாக் அண்ட் எஸ்டி சப்போர்ட் இங்கே நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறு என் ஆப்ஷனாக கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரலா க்ளாஸ் பிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸாவ் நண்பா ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனால் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிலேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் இட்ஸ் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபேஸ்லாம் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தெத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டென் ஐடி வீடியோ தேர்ட்டிஸில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நம்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஹாண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்குது அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேரியண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்சை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் அண்டு டிஸ்பிளேவாக சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ராவேடாங்க கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் அஃப்ரெஷ் இருக்கு ஒன் எயிட்டி ஹர்ட் கனட் டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்ம லென் எயிட்டிபி வீடியோ தேர்ட் எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பெர்ஃபாமன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராடோட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பராக பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாம் எல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தார்மாராக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டின் நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக கொடுத்துருக்கலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் நீங்கள் இல்லை நான்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட ஓட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாதிராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நைன் ரேட்டிங் இருக்கு பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்தவரைக்கும் நான் வாயிடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வாயங்கள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா